நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய arasiyal vetti பேச்சில் எத்தனையோ விஷயங்களை வெட்டியா பேசியிருக்கோம். இன்னைக்கும் வெட்டியான தகவலை தான் உங்களிடத்துல கொண்டு வந்திருக்கிறேன். அது என்னன்னா, பொன்முடியார் கோல்டு ஹேர் அவர் என்ன பண்றாருன்னா சிறைச்சாலை போவதற்கு இருக்கிறார். அவர் மட்டும் இல்ல, குடும்பத்தோட போறாங்க. அவர் மனைவியும் கூட்டு போறாரு. நம்ம அண்ணன் செந்தில் பாலாஜி மட்டும் சிங்கிளா போயிருக்காரு. அவர் தம்பி இன்னும் கண்டுபிடிக்க முடியல. தமிழ்நாடு ஸ்காட்லாந்து யார்டுக்கே சவால் விட்டுட்டு இருக்கிறாரு. ஆனா நம்ம பொன்முடியார் அப்படி இல்லை. போகும்போது துணைக்கு மனைவியும் கூட்டு போகண்டா, அடிச்ச ஊழல்ல அவளுக்கும் பங்கு இருக்குது, சும்மா என்னை மட்டும் அனுப்பலான்னு பாக்குறாளா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிறை செல்வாரா மாட்டாரா, சிறை செல்லுமா சிறுத்தை அப்படிங்கிற விரைவில் பார்க்கலாம். அதெல்லாம் தாண்டி இந்த சிறுத்தை குட்டிகளின் தலைவர் ஒருத்தர் இருக்கிறார்ல, நம்ம அண்ணன் திருமா. அவர் பாத்தீங்கன்னா நம்ம அண்ணனுக்கு மண்டை வச்சு அண்டை கொடுத்துருக்காப்ல, அப்படியே ரிவர்ஸ்ல அண்டை கொடுத்துருக்காப்ல. அது என்னன்னா, நீதிபதியின் தீர்ப்பை விமர்சிக்க கூடாது என்று இந்தியாவில் ஒரு மரபு இருக்கிறது, அதற்காக விமர்சிக்காமல் இருக்க முடியாது. ஏன்னா இந்த நீதிபதி தானாகவே முன் வந்து இந்த வழக்கை எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாப்புல. சரி, தானாகவே நீதிபதி முன் வந்து வழக்கை எடுத்துறது நடத்துறது தவறு இருக்குதா அப்படின்னு கேட்டா தவறு எதுவும் இல்லை. ஒரு நீதிபதி தானாக முன் வந்து இந்த வழக்குல வந்து சரியா எனக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு முன்னெடுத்து நடத்துறாரு, குற்றங்களை நிரூபிக்கிறார், சட்டத்தின் அடிப்படையில தீர்ப்பு கொடுக்கிறார் அப்படின்னா ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்து விட்டார், A1 accused அப்படின்னு சொல்லி ஜெயில கொண்டு போட்டு அப்படி ஊதுபத்தி உருட்ட விட்ட போது ஐ ஜாலி அப்படின்னு திமுக காரன் கை தட்டும் போது அண்ணன் திருமா அண்ணன் இது வந்து தீர்ப்பு முறை அடிப்படையில் யாரும் தப்ப முடியாது, எப்படிங்க நீதியின் சட்டத்தின்படியில் யாரும் தப்ப முடியாது அப்படின்னு உருட்டுனாரு. இன்னைக்கு பொன்முடியாருடைய தீர்ப்பு மேல மட்டும் நீதிபதியின் ஒருதலைபட்சமான முடிவு அப்படின்னு சொல்றாரு. ஏன்? திமுகவுக்கு நடந்தா அதை வந்து தலைவர் எப்படி இருந்தாலும் விட்டு கொடுப்பாரு. ஏன்னா தலைவர் வந்து எழுச்சி தமிழர் இல்லையா? தலைவருடைய ரகமே புது ரகங்க. ஒரு காலத்துல காங்கிரஸோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னாரு. இன்னைக்கு காங்கிரஸ் அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக காங்கிரஸ் தொண்டனை விட கடுமையாக உழைக்கிறார். இவருடைய பேச்சை கேட்டு ஓட்டேரியில ஸ்ரீதர் அப்படிங்கிற ஒருத்தர் தீக்குளிச்சு இறந்து போனாரு. இவருடைய மேடை பேச்சை கேட்டு ஈழத்தமிழர் விவகாரத்துக்காக பேசுனதுல தீக்குளிச்சு இறந்து போனார். அந்த குடும்பம் நடுத்தர அனாதையா போச்சு. எந்த காங்கிரஸை கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னதை நம்பி இவர் தீக்குளிச்சாரோ, ஆனா தலைவர் இன்னைக்கு அந்த காங்கிரஸ்லயே இருக்கிறார். காங்கிரஸ் தொண்டரை விட கடுமையாக உழைக்கிறார். ராகுல் காந்தியோட சேர்ந்து நட்டைப்பணையும் போறார். எதுக்கு? எதுக்கு? இந்தியாவை காப்பாத்த, இந்தியா கூட்டணியை காப்பாத்த, புள்ளி வச்ச புள்ளி ராஜா இந்திய கூட்டணியை காப்பாத்த. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் முட்டு கொடுத்து காப்பாத்துற அளவுக்கு பொன்முடியார் என்ன கக்கனா காமராசரா?
அவ்வளவு நேர்மையானவரா? அவருடைய சொத்து பத்துக்கள் எல்லாம் அப்படியே சோத்துக்கு வெளியில அளவுக்கு தான் இருக்குதா? தேடி பார்த்தீங்கன்னா நீதிபதி இன்னும் கூட 10 வருஷத்தை தண்டனை சேர்த்து கொடுத்துருக்கணும். அது மட்டும் இல்லாம இன்னும் 10 வருஷத்துக்கு அவர் தேர்தலில் போட்டியிடுறதுக்கான தகுதி இல்லை அப்படின்னு கொடுத்துருக்கணும். பாவம் பொழைச்சு போட்டு 3 வருஷம் கொடுத்துருக்காரு. அது மறு அப்பீல் பண்ணிக்கலாம்னு 30 நாட்கள் கொடுத்துருக்காப்புல. சொத்து பட்டியல தேடி பாருங்க, சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளம் 1,05,000 ரூபாய். இதுக்கு முன்னாடி வெறும் 55,000 ரூபாய் இருந்தது, இன்னைக்கு 1,05,000 ரூபாய். அலவன்ஸ் எல்லாம் சேர்த்தி தான். இதுல இவங்களுக்கு எம்எல்ஏ ஹாஸ்டல் ஃப்ரீ, அங்க போனா சாப்பாடு ஃப்ரீ, அவங்க போறதுக்கு பஸ்ல ஃப்ரீ, ஓசி பஸ்ன்னு சொல்றாரு, இவருக்கு தான் முதல்ல ஓசி பஸ் கொடுத்தது. இவ்வளவு ஃப்ரீ இருக்குது. இந்த 1,05,000 ரூபாய் சம்பளத்துக்குள்ள அவரோட வாழ்க்கை நடந்திருக்கணும் அப்படின்னா பேங்க்ல லோன் போட்டு இஎம்ஐ கட்டி ஒரு வீடை ஊருக்கு ஒதுக்குப்புறமா அவுட்டர்ல வாங்கியிருக்க முடியும். பிள்ளைகளை ஏதோ ஸ்கூல்ல காலேஜ்ல சேர்த்து படிக்க வச்சு அவங்களுடைய படிப்புக்கு வாங்கின கடனை இப்ப கட்டிக்கிட்டு இருந்திருக்க முடியும். இதுதான் அந்த சம்பளத்துல வாழ்ந்திருக்க முடியும். அதுவும் ரொம்ப வருஷமா எம்எல்ஏவா இருந்திருந்தா. ஆனா அவருடைய சொத்து மதிப்பு எத்தனை கோடி? எத்தனை கோடி? ஜெகத் ரட்சகனுடைய சொத்து மதிப்பு எத்தனை கோடி? அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இதெல்லாம் எண்ணிக்கை தெரியாதா? ஊழல் திருட்டுக்கு துணை போகிறது தான் வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு வைங்களேன். என்னங்க நீங்க திருமா மட்டும் கேக்குறீங்க? திருமா அண்ணன் வந்து இல்லைன்னா அந்த இடத்துல வந்து ஒரு சனாதன கும்பல்கள் வந்து ஆதிக்கம் பண்ணிடுங்க. ஏன் வந்து அவங்க தான் திருடுனாங்களா? ஏன் அதிமுக திருடலையா? ஏன் பிஜேபியில திருடல? இப்படித்தான் VcK உருட்டுவாங்க. ஏன் தன் தலைவர் தப்பு பண்ணியிருந்தாலும் தப்புன்னு உறக்க சொல்லி பேசுற தைரியம் சிறுத்தை குட்டிகள் கிடையாது. அதற்கான நேர்மையே கிடையாது. தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா அங்கே பார் அவனும் தப்பு பண்ணிருக்கான், இங்கே பார் இவனும் தப்பு பண்ணிருக்கான், அந்த வழி பார் அவனும் தப்பு பண்ணிருக்கான். அதெல்லாம் கேள்வி இல்லை. நீ தப்பு பண்ணியா அதான் கேள்வி சட்டத்துக்கு. திருடனுக்கு துணை போறவனும் திருடன் தான். திமுக திருடி இருக்குது, சொத்து சேர்த்திருக்குது வருமானத்துக்கு அதிகமா. RS Bharathi சேர்த்திருக்கிறாரு, ஜெகத் ரட்சகன் சேர்த்திருக்கிறாரு, ஏவாவேலு சேர்த்திருக்கிறாரு, செந்தில் அண்ணன் செந்தில் பாலாஜி சேர்த்திருக்காப்புல, இப்படின்னு பல பேர் இருக்காங்க. போயிட்டே இருக்கு பட்டியல். துரைமுருகன் ஒரு உடம்பு செல்லு படிச்சாப்புல, அவருடைய பையனுக்கு எங்கிருந்து சொத்து வந்துன்னே தெரியல. ப சிதம்பரம் அவருடைய பையனுக்கு சொத்து எப்படின்னு தெரியல. அமைச்சரா இருந்தாரு சரி, அவர் பையன் என்னவா இருந்தாரு, எப்படி சொத்து வந்துச்சு? இது யாருமே கேட்க கூடாது. கேட்டுட்டீங்கன்னா பிஜேபி உள்ள வந்துடும், சீமான் உள்ள வந்துருவார். ஏன் ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்ற கேட்டா தலைவர்களுடைய பதில் என்னவா இருக்கும்னா, சனாதன சக்திகளை வேறு இருப்போம், நம்மளுடைய அந்த ஊழல் லஞ்சம் சிறு குறைகளை சின்ன சின்ன பிரச்சனைகளை காட்டி பாஜக என்ற தீய சக்தியை உள்ள நுழைய விட்டுறக்கூடாது. எப்படி நீங்க நுழைய விடலைன்னா நுழையாம இருக்க போறேனா? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன். நீங்க நுழைய விடலாம் நுழையாம தான் இருக்க போறானா? பாஜக எதுக்கு நுழைய விடக்கூடாது? நீங்க சொல்றது போல ராகுல் காந்தி ஒரு பார்ப்பனர், சரி, இந்த பக்கம் மோடி ஆதரிக்கிறது ஒரு பார்ப்பனர், இந்த பக்கம் அமித்ஷா ஆதரிக்கிறது ஒரு பார்ப்பன திட்டம். இப்ப நீங்க ராகுல் காந்தி ஆதரிச்சுட்டா எல்லாம் சரியா போயிடுமா? அப்புறம் அவர் யாரு? அவர் எதை ஆதரிக்க போறாரு? அவர் இருக்கிற போது இந்த நாட்டுல வந்து அவருடைய அந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கிற போது இந்தியாவுல எல்லாம் சுபிட்சமா இருந்துச்சா?
ஏழை பாழை எல்லாமே கோடீஸ்வரன் ஆயிட்டாங்களா? அவர் இருந்த போது இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருச்சா? இந்தியாவுல எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சா? யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த அரசியல்வாதிகள் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப ஆடுறாங்க. நம்மளுடைய வாக்காள பெருமக்களை எப்படி திசை திருப்பி கொண்டு வரணும்னு நினைச்சு திசை திருப்புறாங்க. திசை திருப்புறதுல ரொம்ப முக்கியமா தமிழகத்துல செயல்படக்கூடிய ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள். இந்த கட்சியுடைய நோக்கம் ஒன்றும் பெருசால ஒண்ணும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ நமக்கு 2 சீட்டு பாராளுமன்றத்தில் 2 சீட்டு, அதுல கன்ஃபார்மா எப்படியாவது எம்பி ஆயிடணும். யாரும் ஆகலாட்டியும் பரவாயில்ல, அந்த கட்சியினுடைய தலைவர் ஆயிடணும். சட்டமன்ற தேர்தலா 6 சீட்டு முதல் 10 சீட்டு வரைக்கும் கேட்கணும். எவ்வளவு கிடைக்குது அவ்வளவு. அதுவும் அந்த கட்சியின் சின்னத்துல போட்டி போடுறதுக்கு இல்ல, எந்த கூட்டணி கட்சியில நிக்கிறோமோ அந்த கூட்டணி கட்சியின் சின்னத்திலையும் போட்டி போடுறது, அந்த கட்சியில உறுப்பினராகி போட்டி போடுறது. அப்புறம் எங்கிட்ட 6 சீட்டு கொடுக்குற லட்சணம், அந்த கட்சியில சேர்ந்துட வேண்டியதான கட்சி கலைச்சிட்டு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இப்படிலாம் கேட்டீங்கன்னா வந்து நீங்க வந்து கொள்கை தெரியல, உங்களுக்கு அரசியல் அடிப்படையே தெரியல அப்படின்றவாங்க. சரி, எது எப்படியோ பொன்முடியார் சிறை செல்வது உறுதி, அதை ஒரு பக்கம் ஓரமா வச்சிருவோம். அடுத்து சிறை செல்லக்கூடிய அமைச்சர் யார் அப்படிங்கிறத உங்களுடைய பதிலுக்களை சொல்லுங்க. திருமாவளவன் அவருடைய கட்சி எதிர்காலத்துல இந்த தமிழகத்திற்கு ஏதாவது ஒரு மூலையில ஏதாவது ஒரு இடத்திற்கு பிரயோஜனமா இருக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, எந்த சம்பவத்திற்காக திருமாவளவனுடைய கட்சி தமிழகத்திற்கு பிரயோஜனமா இருக்கும் நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம உங்களுடைய கருத்தை கருத்து பெட்டியில் சொல்லுங்க. அடுத்த ஒரு பதிவுல வெட்டியா உங்களை சந்திக்கிறேன். நன்றி.